கார்த்தி அவர்கள் ஆடுதுறை அவர் கட்ட பாருங்க. போயிட்டு போயிட்டு இது ஒரு பழுது. பள்ளம் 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 பள்ளம். கீழே கீழே பிடுங்கை. இங்கே பாருங்கள், கார்த்தி அவர்கள் ஆடுதுறை தவில். இப்போ இதை தான் கடைய போகிறோம். கடைஞ்சிட்டு காமிக்கிறோம். ஆடுதுறை கார்த்தி அவர் கட்ட பாருங்க. கொஞ்சம் எவ்வளோ பேர் பள்ளம் பழுது, இது பழுது. ஆடுதுறை கார்த்தி அவர்கள் கட்டை. இந்த பாருங்க, ஒரு பள்ளம். இதெல்லாம் கரெக்ட் பண்ணணும். அதனால தான் கரெக்ட் பண்ணுறது, கரெக்ட் பண்ணணும். எல்லாத்தையும் மக்கு வச்சுட்டு காமிக்கணும். ஆடுதுறை கார்த்தி எம்மா பேர் பள்ளம் பாருங்க. இல்லை, கட்டையே தேறது கஷ்டமாக இருந்தது. இப்போ தேத்தணும். அது ஆடுதுறை கார்த்தி பாருங்க. ஒரு எவ்வளோ பெரிய பள்ளம் பாருங்க. பாருங்க எவ்வளோ பெரிய பள்ளம். இப்போ அந்த இது தேத்திக்கிச்சு பள்ளம். இந்த பள்ளத்துக்கெல்லாம் மக்கு வச்சு கடையணும். ஆடுதுறை கார்த்தி அவர்கள் கட்டை. இந்த பக்கம் போயிடுது. இந்த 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 பழுது தான் நேராக இங்கே வந்து ஏறுது, இதில் ஏறுது பாருங்கள். ஆடுதுறை கார்த்தி அவர்கள் கட்டை எவ்வளோ நீட்டு பழுது போகுதுன்னு பாருங்கள். பாருங்க எவ்வளோ நீட்டு போகுது பாருங்க. எவ்வளோ நீட்டு, எவ்வளோ நீட்டு போகுது பாருங்க. எவ்வளோ நீட்டு, எவ்வளோ நீட்டு ஆழம் இருக்குது. இப்போ அதெல்லாம் மக்கு வைக்கணும். மக்கு வச்சுட்டு தான் இந்த கட்டையை ரெடி ஆகணும். அதுதான் லேட்டு. பாருங்கள். ஆடுதுறை கார்த்தி அவர்கள் கட்ட பாருங்க. இது எவ்வளோ பள்ளமாக இருந்தது, அதெல்லாம் மறைச்சாச்சு, மக்கு வச்சாச்சு. பாருங்க, கட்டை லெவல் பண்ணியாச்சு. பாருங்க, இதெல்லாம் பள்ளம். இங்கே ஒரு பள்ளம், மொத்தம் 3 பள்ளம். இது ஒரு வெடிப்பு.
இதெல்லாம் இப்போ லெவல் பண்ணியாச்சு. நல்லா ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபினிஷிங்கில் தெரியாத மாதிரி ஆக்கிடலாம். இப்போ எவ்வளோ பெரிய பள்ளம் இருந்தது பாருங்கள். அவ்வளோ பெரிய பள்ளத்தையும் கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி பாருங்கள், வாவட்டம் கீவட்டம் எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ உள் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு பாலிஷ் பண்ணணும். பாலிஷ் போட்டு காமிக்கிறோம். ஆடுதுறை கார்த்தி கட்டை அவர்கள் கட்டை கடையிறதுக்கு அனுப்பிச்சாரு. இந்த கடைஞ்சாச்சு. பழுது இதெல்லாம் பழுது, இதெல்லாம் கட் பண்ணணும். ஃபினிஷிங்கில் கட் பண்ணி கொடுத்துடலாம். ஆடுதுறை கார்த்தி கட்டை ஒரு எந்த அளவுக்கு பழுது இருந்தது, இதெல்லாம் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சு பாருங்கள். மக்கு வச்சு இது பள்ளம், இது பள்ளமாக இருந்தது, எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. ஆடுதுறை கார்த்தி கட்டை. கார்த்தி அவர்கள் ஆடுதுறை அவருங்க. இது ரெண்டாவது கட்டை பாருங்க, சின்ன கட்டை தான் வருது. பாருங்க எவ்வளோ பெரிய பள்ளம் பாருங்க. பள்ளம் பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய பள்ளம் பார்த்தீங்களா? இது சின்ன கட்டை தான் வரும். இது இரண்டாவது கட்டை கார்த்தி ஆடுதுறை. கார்த்தி ஆடுதுறை இரண்டாவது கட்டை பாருங்க. இது வந்து சின்ன கட்டையாக தான் இருக்குது. பாருங்க, பள்ளம் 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 பள்ளம். பாருங்க, வாயில் போயிடுது, தொப்பி சைடு போயிடுது. இதெல்லாம் மக்கு வைக்கணும். மக்கு வச்சுட்டு பாலிஷ் பண்ணணும். ஆடுதுறை கார்த்தி அவர்கள் கட்டை இரண்டாவது கட்டை. அந்த பள்ளத்தில் மக்கு வச்சுட்டு பாலிஷ் போட்டு காமிக்கணும். கார்த்தி ஆடுதுறை பாருங்க. பாருங்க, இந்த கட்டை வந்து வாவட்டெலாம் மக்கு வச்சிருச்சு. இந்த பள்ளம் அதெல்லாம் வச்சாச்சு. இது வந்து ரெண்டாவது கட்டை கார்த்தி ஆடுதுறை. பாருங்க, இந்த பள்ளம் மக்கு வச்சு கட் பண்ணியாச்சு. இந்த வாவட்டெலாம் ரெடி பண்ணியாச்சு. இது ரெண்டாவது கட்டை மக்கு வச்சு இது பண்ணி ஃபினிஷிங் பண்ணி பாலிஷ் போட்டு காமிக்கிறோம். ஆடுதுறை கார்த்தி. பாருங்க, பள்ளம்லாம் மக்கு வச்சாச்சு. கார்த்தி அவர்கள் கட்ட பாருங்க, உள்ளார பாருங்க, உள்ளார எவ்வளோ பெரிய பள்ளம் மக்கு வச்சிருக்கு பாருங்க. இப்போ மக்கு வச்சாச்சு, மக்கு வைக்கணும். வெளியில் வச்சாச்சு, இப்போ உள்ளார வச்சாச்சு. உள்ளார வந்து சுத்தம் பண்ணிருக்கு பாருங்க. என்ன பீஸ் வச்சுருக்குது. இப்போ மக்கு வச்சு மறைக்கணும். கார்த்தி ஆடுதுறை மறைச்சிட்டு பாலிஷ் பண்ணி காமிக்கிறோம்.
கார்த்தி ஆடுதுறை கட்டை பாருங்க. இந்த கட்டை எவ்வளோ பழுது பள்ளம் இருந்தது, இந்த பள்ளத்தெல்லாம் மறைச்சி இந்த மக்கு வச்சு வச்சு பாருங்க. கார்த்தி ஆடுதுறை கட்டை. இப்போ ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிட்டு பாலிஷ் போட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு. கார்த்தி ஆடுதுறை. கார்த்தி தவில் பாருங்க, ஆடுதுறை. உள்ளார பாருங்க, இந்த இடம் ரொம்ப சொல சொலம் ஆயிடுச்சு. இது மக்கு வச்சுருக்கு, மரமே சொல சொலம் இருக்குது பாருங்க. உள்ளார அந்த இதுக்கெல்லாம் மக்கு வச்சாச்சு, கட்டையும் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த இடம் தான் ஓட்டை நீட்டாக போச்சுங்களா ஓட்டை. இந்த ஓட்டை ரெடி பண்ணியாச்சு. இப்போல்லாம் பாலிஷ் போட்டு மறைக்கணும் அதை. இந்த பாருங்க, உள்ள தொப்பி பக்கம் இது, இந்த வளந்தலை பக்கம் பார்த்தீங்களா, அப்படியே சோறு சோறாக இருக்குது பாருங்க. கார்த்தி ஆடுதுறை கட்டை, ஒரு கட்டை கட்டை கடை அனுப்பிச்சாரு. இந்த உள்ள டேமேஜ் பாருங்க கட்டை. ஃபுல் ஃபினிஷிங் முடிச்சாச்சு. இப்போ கட்டையை பாலிஷ் பண்ணணும். வேறு இந்த இடம் பள்ளம், இதெல்லாம் பள்ளம், இதெல்லாம் பழுது பழுது இடம். கார்த்தி ஆடுதுறை. கார்த்தி அவர்கள் கட்ட பாருங்க. ஃபுல் ஃபினிஷிங்காக பண்ணியாச்சு. பாருங்க, இந்த கட்டையும் பழுது தான். நடுமையத்தில் பள்ளம் பள்ளம், பள்ளத்தில் மக்கு தான் வச்சுக்குது. இந்த வாவாட்டை பழுது, இது பழுது. உள்ளாரெல்லாம் மக்கு வச்சு வச்சு பாருங்க. உள்ளார எவ்வளோ நீட்டு இருக்கு பாருங்க. எல்லாம் வச்சாச்சு, ரெடி ஆகிடுது. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறோம். தெரியாமல் மறைச்சிட்டு பாலிஷ் போட்டு காமிக்கிறோம். ஆடுதுறை கார்த்தி அவர்கள் ஒரு ரெண்டு கட்டையும் ரெடி. கார்த்தி அவர்கள் ஆடுதுறை. பாருங்கள், இந்த இடம் தான் சோறு சோறானது இடம். பாருங்கள், உள்ளார பள்ளம் அந்த இது பழுது வந்திருக்கா உள்ளார. இது ஃபுல்லாக பாருங்கள், நேராக சோறு மாரி ஆயிடுச்சு. பாருங்கள், அந்த பள்ளத்துக்கு மக்கு வச்சுருக்கோமா, இதெல்லாம் இன்னும் மக்கு வச்சு மறைக்கணும். இன்னும் வேலை அதிகமாக வாங்குது இந்த கட்டை.
இதை பாருங்க, இதுவும் அதேமாரி இந்த கட்டையும் இந்த நடுமையத்தில் இது இல்லை, ஸ்ட்ராங் இல்லை, அதுக்கும் மக்கு வச்சுக்குது. பள்ளம் இருந்தது, பள்ளத்துக்கும் மக்கு வச்சுக்குது. இப்போ எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு பாலிஷ் போட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு. ஆமாம், இது வேலை அதிகம். இந்த பாருங்க, இந்த இடம் எவ்வளோ பெரிய ஓட்டை இருந்த இடம். இது வந்து பார்த்திங்கன்னா மரம் கொஞ்சம் ஸ்ட்ராங் இல்லாமல் இருந்தது. இதெல்லாம் மக்கு வச்சுருக்கோம். மக்கு வச்சு காய விட்டு இப்போ வேறு இதாக ஆக்கியாச்சு. இப்போ இதெல்லாம் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு பாலிஷ் பண்ணணும். இந்த பாருங்க, உள்ளார பாருங்க. ஆமாம், இது வேலை அதிகம். பார்த்துங்க கட்டையை. கார்த்தி ஆடுதுறை. ஆடுதுறை கார்த்தி அவர்கள்கிட்ட பாருங்க, எப்படி மக்கு வச்சுருக்கு பாருங்க. இந்த இடம் பழுது. அது ஆடுதுறை கார்த்தி. இது வந்து பாருங்க, இந்த மரம்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங் இல்லாமல் இருந்ததெல்லாம் கரெக்ட் பண்ணியாச்சு. இந்த வெடிப்பை வந்து கரெக்ட் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். கடை சொல்லிட்டு கடை சொல்லிட்டு. இது வந்து பெரிய பள்ளம், இதுக்கு மக்கு வச்சிருக்கு. ஆடுதுறை கார்த்தி அவர்கள் கட்டை. சொல்லிட்டு இந்த கட்டை சொல்லிட்டு இந்த ரெண்டாவது கட்டை ஆடுதுறை கார்த்தி அவர்கள்ட்ட. அப்படின்னு இது பள்ளம், பள்ளத்துக்கு மக்கு வச்சுருக்கு. இந்த இடம்லாம் வந்து கொஞ்சம் இதாக இருந்தது, அதெல்லாம் வந்து கரெக்ட் பண்ணியாச்சு. ஸ்வீட்டு. இது பள்ளம். அப்படி திருப்பி கட்டையா. இந்த இடம் பெரிய ஓட்டை. இந்த ஓட்டையை மக்கு வச்சு கரெக்ட் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். ஆடுதுறை கார்த்தி அவர்கள் கட்டை. ஆடுதுறை கார்த்தி அவர்கள் பாருங்கள், இந்த கட்டை தான் வந்து பாலிஷ் போட்டு நீட்டாக பண்ணியாச்சு. இப்போ ரிங்கு போட்டு வாங்கிட்டு போகிறாரு. இது ஆடுதுறை கார்த்தி. சொல்லுங்கள், எப்படி இருக்கு கட்டை ரெடி பண்ணுது?
கட்டை நல்லா இருக்குண்ணே.
ஆரம்பத்தில் எப்படி இருந்தது?
ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் டேமேஜ் இதுவாக இருந்துச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இது மக்கெல்லாம் வச்சு நல்லா சரி பண்ணி கொடுத்துருக்கீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து கட்டை கடையிறதுக்கு அனுப்பிச்சாங்க. கடைசியில் பார்த்தா கட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. அந்த டேமேஜெல்லாம் ரெடி பண்ணி இப்போ புது கட்டை மாரி நீட்டாக பண்ணியாச்சு.
வேலை நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க.
அப்படி இந்த ரிங் எடுங்களா, கட்டையை சொல்லிட்டு காமிக்கலாம். அப்படியே கீழே வச்சுருங்க. இந்த ரிங் எடுத்துருங்க. அப்படியே இந்த கட்டையை சொல்லிட்டு காட்டுங்க. இப்போ வந்து ஏற்கனவே இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் பாருங்கள். அப்படியே ரவுண்ட் பண்ணுங்க. அப்படியே பாருங்கள், கட்டையை பாருங்கள். இப்போ எப்படி அது மக்களாக இருந்தது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி நீட்டாக பண்ணியாச்சு கட்டையை அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படியே இந்த கட்டையை சொல்லிட்டு இது பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான் பெரிய டேமேஜ். அந்த டேமேஜ் எல்லாமே மறைச்சி வச்சு போகிறோம். அந்த இடம் தான் பெரிய பழுது இருந்தது கட்டைக்கு. சொல்லிட்டுங்க. பாருங்கள், ரெண்டும் எப்படி இருக்கு பாருங்க. இப்போ நல்லா நீட்டாக பண்ணியாச்சு. இந்த ரெண்டு கட்டையும் ரெடி பண்ணி இப்போ அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. அது உங்கள் கோயில் பேர் சொல்லு.